நமது உணர்வுகளை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இன்று புத்தாண்டில் அதை பற்றி மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அந்த உணர்ச்சிகளின் போது நாம் அந்த உணர்ச்சி வயப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். இரண்டாவது, நம்மளை கொஞ்சம் தளர்வான நிலைக்கு கொண்டு வரணும். மூன்றாவது, நமக்கு இந்த உணர்ச்சியை உண்டாக்கின அந்த காரணிகளை பற்றி கவனிக்கணும். அது எப்படி செயல்படுது, அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு முன்னோக்க சிந்திச்சு பழகணும். நாலாவது, அதை எப்படி நம்ம கையாள போகிறோம், அதிலிருந்து என்ன பலனை பெற போகிறோம், இது நட்பு முரண்பாடா பகை முரண்பாடா. இந்த 4 படிநிலைகளையும் நம்ம சரியாக செஞ்சோம்னா நம்ம அந்த உணர்வுகளோட பாதிப்புகளிலிருந்து விலகி இந்த பிரச்சனையை சிறப்பாக கையாண்டு நல்ல பலனை பெற முடியும். நல்லது நண்பர்களே, இந்த புத்தாண்டு இனிமையாக இருக்கட்டும். இதில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் இயல்பாக நமக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வழிகளை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. வெற்றி பெறுங்கள். மகிழ்ச்சி.